உங்களுக்கு முதல் எதிரியாக யார் வந்து நிற்கிறாது தெரியுமா இடதுசாரி இயக்கமோ திராவிட இயக்கமோ அல்ல அந்த கோவில் சார்ந்து எழுதப்பட்ட வரலாறுகள் அனைத்தும் மதவரிக்கு எதிராக வந்து நிற்கும் திருப்பரங்குன்றத்திலே எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டது என்பதை பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு தீபம் ஏற்றிய இடத்தில் எழுதியிருக்கிறார்கள் பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு எழுதப்பட்டதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது தங்களது உத்தரவுகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இவ்வளவு விரக்தியும் பதட்டமும் அடைய வேண்டிய அவசியம் இல்லை மாண்பமை உயரங்களிலே இருக்கிற நீங்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு இந்த சமூகத்தை கொண்டு செலுத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறீர்கள் உங்களது பதட்டத்தை சமூகத்தின் பதட்டமாக கடத்தாதீர்கள் மக்களின் பதட்டமாக கடத்தாதீர்கள் அரசியல் எழுகிற அரசியல் கட்டி பறக்கிற இடதுசாரி சிந்தனை எந்த காலத்திலும் சமரசமில்லாமல் எதிரொலிக்கிற ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறதே ஏன் எங்களுக்கு தெரியும் ஆன்மீகத்தின் உண்மை தெரியும் மதவெறியின் அசிங்கம் தெரியும் இதை பிரித்தறிந்து பார்க்கிற உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு சமஸ்கிருதம் தான் இந்திய கொண்டு எதிர்க்கிற துணிவு தமிழ் சமூகத்தை தவிர இந்தியாவில் வேறு எந்த மொழிக்கும் கிடையாது காரணம் இந்த சமரசமற்ற போராட்டத்தை இரண்டாயிரம் ஆண்டு நடத்தி கொண்டிருக்கிற மொழி தமிழ்மொழி எங்களை மாறி தகவமைத்துக் கொண்டு புதுப்பித்துக் கொண்டிருக்கிற ஒரு மொழியாக தமிழ் மொழி இருப்பதால் அதிகாரத்துக்கு எதிரான இரண்டாயிரம் ஆண்டுக்கு போராட்டமும் சரி இன்றைக்கு அதிகாரத்துக்கு எதிரான போராட்டத்தையும் சரி எந்த தயக்கமும் இன்றி செய்து கொண்டிருக்கிறோம் மேற்கொண்டிருக்கோம் அறிவு திருவிழாவை நீங்கள் நடத்தினால் என்றும் அறிவு திருவிழா என்று நாங்கள் நடத்துவோம் இது சகோதர யுத்தம் இந்த யுத்தத்துக்கு நடுவில் அரசியல் வந்தால் எங்களுக்கு உண்டு நீ எவ்வளவு கூர்தீட்டினாலும் வெறுப்பின் ஆயுதத்தை முனை செய்கிற ஆற்றல் இந்த உலகத்தில் அரசியலுக்கு இருக்கிறது சட்டத்துக்கு இருக்கிறது நீதிக்கு இருக்கிறது என்றால் அதை அனைத்தையும் விட ஆயிரம் மடங்கு வலிமையோடு இருப்பது கலையிலும் இலக்கியத்திலும் எனவே வெறுப்பின் ஆயுதத்தை வீழ்த்துகிற மூவாயிரம் ஆண்டு கலை வாரிசுகளாக தாமுயே காசாவின் ஒவ்வொரு தோழர்களும் களத்திலே நின்று கொண்டிருக்கிறார் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் ஊடகவியலாளரிடம் ஒரு கருத்தை சொன்னார் அதாவது பீகார் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் தோல்வி அடைந்து விட்டன எனவே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களது விரக்தியை வெளிப்படுத்தக்கூடாது என்று பிரதமர் சொன்னார் பிரதமர் அவர்கள் தங்களது விரக்தியை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொன்னது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டின் நீதிபதிகளுக்கும் பொருந்தும் என்று நான் நினைக்கின்றேன் தங்களது உத்தரவுகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இவ்வளவு விரக்தியும் பதட்டமும் அடைய வேண்டிய அவசியம் இல்லை மாண்பமை உயரங்களிலே இருக்கிற நீங்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு இந்த சமூகத்தை கொண்டு செலுத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறீர்கள் உங்களது பதட்டத்தை சமூகத்தின் பதட்டமாக கடத்தாதீர்கள் மக்களின் பதட்டமாக கடத்தாதீர்கள் வெறுப்பின் கொற்றம் வீழ்க என்ற இந்த வார்த்தையும் அன்பே அரமண எழுக என்ற இந்த வார்த்தைக்கும் பின்னால் எவ்வளவு நெடிய வரலாறும் வரலாற்றுச் சுவடுகளும் இருக்கிறது என்பதை எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய தோழர்களெல்லாம் இங்கே குறிப்பிட்டார்கள் அன்பையும் அறத்தையும் இரு கண்களென பாவித்த சமூகம் தமிழ் சமூகம் வெறும் அன்பு அல்ல அறம் சார்ந்த அன்பு அறம் சார்ந்த நெறி அன்பும் அறிவும் உடைத்தாயின் அறனும் உரைத்தாயின் இந்த இரண்டு சொற்களுக்கு இடையில் சுமார் மூவாயிரம் ஆண்டு தமிழ் சமூகத்தினுடைய மொழி வரலாற்றை சமூக வரலாற்றை பண்பாட்டு வரலாற்றை நம்மால் எழுதி காட்ட முடியும் வரைந்து காட்ட முடியும் இந்த பன்மைத்துவத்தை நொறுக்கி இந்த பன்மைத்துவத்தை அழித்து அழிப்பதற்கான ஆயுதமாக வெறுப்பை இன்றைக்கு கூர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் கூர்ந்தீட்டப்படுகிறது வெறுப்பின் ஆயுதம் ஆனால் நீ எவ்வளவு கூர்தீட்டினாலும் வெறுப்பின் ஆயுதத்தை முனை செய்கிற ஆற்றல் இந்த உலகத்தில் அரசியலுக்கு இருக்கிறது சட்டத்துக்கு இருக்கிறது நீதிக்கு இருக்கிறது என்றால் அதை அனைத்தையும் விட ஆயிரம் மடங்கு வலிமையோடு இருப்பது கலையிலும் இலக்கியத்திலும் எனவே வெறுப்பின் ஆயுதத்தை வீழ்த்துகிற மூவாயிரம் ஆண்டு கலை வாரிசுகளாக தாமுயே காசாவின் ஒவ்வொரு தோழர்களும் களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள் வெறுப்புக்கு ஒரு எடுத்தால் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட என் மூதாதையின் சொல்லிலே இருந்து எடுக்கலாம் எங்கே நீ எடு பார்ப்போம் வெறுப்புக்கான ஒரு சொல்லை தமிழிலே இருந்து மூவாயிரம் ஆண்டாக இங்கே செழித்து வளர்க்கப்பட்ட எமது மொழி வெறுப்புக்கு எதிரான மதுனித மனித அறிவு சார்ந்த மகத்தான கண்டுபிடிப்பு இல்லை என்றால் செம்புள பயர் நீர் போல் அன்பு நெஞ்சம் தாங்கனவோ என்ற ஒரு வாக்கியம் சதுர்வேதம் மகாசிஸ்டம் என்று சொல்லப்படுகிற குரலுக்கு எதிராக மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு நெஞ்சில உரத்து முழங்கியது சங்க இலக்கியத்தினுடைய சமத்துவ கோட்பாடும் சமூக நீதி கோட்பாடுகளும் ஒன்றும் சாதாரணம் அல்ல மூவாயிரம் ஆண்டாக இந்த மண்ணின் அதிகாரத்திலே இருந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் சமஸ்கிருத இலக்கியத்தை தான் ஆதரித்தார்கள் சமஸ்கிருத புராணங்களைத்தான் சொன்னார்கள் நான் சமீபத்திலே கூட சில நாட்களுக்கு முன்பு கூட மோடி ஆவணங்களினுடைய மூன்று பகுதியையும் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் வெளியிட்ட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட மோடி ஆவணங்களின் மூன்று பக்கம் மூன்று பாக புத்தகங்களையும் படித்துக் கொண்டிருந்தேன் அதில் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுகளில் புத்தகம் அரண்மனை நூலகத்திலே இருந்து வாங்கி சென்று கொடுத்த வரவு செலவு கணக்கு இருக்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுகளில் அரண்மனை யாரெல்லாம் பாக்கி வைத்திருக்கிறார் என்னென்ன புத்தகம் பாக்கி ஒரு பட்டியல் இருக்கிறது அந்த புத்தகத்தின் பட்டியல் முழுக்க பார்த்தேன் எல்லாமே புராணங்கள் தான் எல்லாமே அந்த புத்தகங்கள் முழுக்க புராணங்கள் தான் சங்க இலக்கியம் சார்ந்து சங்க இலை அது நம்முடைய சங்க இலக்கியங்களோ பதினெட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களோ எட்டு தொகையோ சிலப்பதிகாரமோ மணிமேகலையோ எதுவுமே கிடையாது எல்லா எல்லா காலங்களிலும் அரசர்கள் சமஸ்கிருத நூல்களை சாஸ்திரங்களை புராணங்களைத்தான் சொல்லி கொண்டே இருந்தார்கள் ஆனாலும் இந்த மூவாயிரம் ஆண்டும் சங்க இலக்கியங்கள் மடங்களாலும் அதிகாரங்களாலும் அரண்மனையாலும் காப்பாற்றப்படவில்லை மக்களால் காப்பாற்றப்பட்டது எளிய புலமை சமூகத்தால் காப்பாற்றப்பட்டது காரணம் அது எனது இலக்கியம் என்று கொண்டாடுகிற உணர்வும் உண்மையும் அதிலே இருந்தது அதனால தான் வெறுப்பின் கொற்றத்துக்கு எதிராக அன்பையும் அறத்தையுமே எங்களது வழிமுறையாக எங்களது முன்னோர்கள் உருவாக்கினார்கள் எல்லாரும் எல்லா இந்தியாவில் இன்றைக்கும் இரண்டு பெரிய மொழி குடும்பம் மிக பழமையான இரண்டு மொழிகள் இருக்கிறது தமிழும் சமஸ்கிருதமும் என்று நாம் சொல்லுகிறோம் சமஸ்கிருதத்தின் பழமையை ஏற்பதில் நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது சமஸ்கிருதத்தில் மகத்தான இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதில் கொண்டாடுவதில் பாராட்டுவதில் நமக்கு மனத்தடையே கிடையாது ஆனால் சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று சொன்னால் அந்த அகம்பாவத்தை எதிர்க்கிற துணிவு தமிழ் சமூகத்தை தவிர இந்தியாவில் வேறு எந்த மொழிக்கும் கிடையாது காரணம் இந்த சமரசமற்ற போராட்டத்தை இரண்டாயிரம் ஆண்டு நடத்தி கொண்டிருக்கிற மொழி தமிழ் மொழி இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிற மொழி அதனால்தான் பழையன கழிதலும் புது என புகுதலும் இங்கே விதியாக உருவாக்கினார்கள் நம்முடைய முன்னோர்கள் காலத்தின் விதி மாற்றம் என்பதுதான் மாறாதது பழையன கழிந்தாக வேண்டும் புது என புகுந்தாக வேண்டும் என்ற விதி கோட்பாட்டில் நின்றதால் தான் மூவாயிரம் ஆண்டு தமிழ் எரியும் நெருப்பாய் சுட சுட தன் காலத்துக்கு முன்னால் பயணித்துக் கொண்டிருக்கிறது மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கண நூல் தமிழிலே இருக்கிறது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்டது இருக்கிறது ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்டிருக்கிறது மூவாயிரம் ஆண்டும் இலக்கண மரபு தமிழிலே இருக்கிறது ஏனென்றால் மாறிக்கொண்டே இருக்கிற மனித வாழ்வுக்கு ஈடுகொடுத்துக் கொண்டே இருக்கிற மொழியை இந்த சமூகம் தன் கை கொண்டிருப்பதால் சமஸ்கிருதத்தில் பழையன கழிதல் இல்லை ஏனென்றால் புதியன புகுதல் இல்லை சாஸ்துவமானது மாறாதது என்று ஒரு மொழியை சொல்லிவிட்டால் நீங்கள் இயற்கைக்கு எதிராக விஞ்ஞானத்துக்கு எதிராக நிற்கிறீர்கள் என்று அர்த்தம் மாறுவது எங்களது இயல்பு மாறுவது இயற்கை மாறுவது அறிவியல் மாறுவது பகுத்தறிவு மாறிக்கொண்டே இருக்கிற இந்த வாழ்க்கைக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிற மொழியாக தமிழ்மொழி இருக்கிறது மூவாயிரம் ஆண்டாக இந்த இந்த உண்மைக்கு எங்களை மாறி தகவமைத்துக் கொண்டு புதுப்பித்துக் கொண்டிருக்கிற ஒரு மொழியாக தமிழ்மொழி இருப்பதால் தான் அதிகாரத்துக்கு எதிரான இரண்டாவது

எந்த நீதிமானுக்கும் கோபம் வரவில்லை ஆரமுக்களுக்கு அவசர வழக்காக யாருமே தமிழுக்காக விவாதிக்கவில்லையே வழக்கு நடத்தவில்லையே நெஞ்சு துடிக்கவில்லையே ஏன் இரண்டாயிரம் கோடியை தூக்கி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கிற நீங்கள் ஏன் சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கவில்லை ஆனால் ஏன் தமிழுக்கும் இதர செம்மொழிக்கும் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம் இந்த மொழி பண்பட்ட தன்மை கொண்டது எனவே தான் எல்லா மதங்களும் இங்கே வருகிற பொழுது இந்த மொழிக்கு உரிமை கொண்டாடின சைவ மதம் உலகத்தையே உருவாக்கிய மதம் ஆனால் இங்கே வந்த பொழுது தமிழுக்கு சிவன் உரிமை கொண்டாடுவதாகத்தான் பாடல் வந்தது வைணவமும் அப்படித்தான் சமணமும் அப்படித்தான் பௌத்தமும் அப்படித்தான் இங்கே மதம் என்ற எல்லா கட்டமைப்புகளுக்கும் முன்னால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழித்தோங்கிய கட்டமைப்பாக செழுத்தோங்கிய நிறுவனமாக மொழி இருந்தது எனவே தமிழ் மண்ணில் மதங்களுக்கெல்லாம் முன்னோடியானது மொழியும் மொழிசார் சிந்தனையும் மொழியால் வளர்த்தெடுக்கப்பட்ட அறிவும் இதுதான் நம்முடைய மிகப்பெரிய பெருமை இந்த பெருமையின் தொடர்ச்சிதான் அது எல்லா இலக்கியமா ஆன்மீகமா வட இந்திய ஆன்மீகத்திற்கும் தென்னிந்திய ஆன்மீகத்திற்கும் இடையில் அவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பலர் கேட்பார்கள் இந்தியாவிலேயே மிக அதிகமாக கோவில்கள் இருக்கிற மாநிலம் எது தமிழ்நாடு அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் மட்டும் நாற்பத்தி நாலாயிரம் கோவில்கள் இருக்கிறது அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் சுமார் நாற்பதாயிரம் கோவில் இருக்கிறது ஒரு லட்சம் கோவில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு ஆனால் இந்தியாவிலேயே பகுத்தறிவு அரசியல் சுடர்விட்டு எழுகிற முற்போக்கு அரசியல் கொடியட்டி பறக்கிற இடதுசாரி சிந்தனை எந்த காலத்திலும் சமரசமில்லாமல் எதிரொலிக்கிற ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறதே ஏன் எங்களுக்கு தெரியும் ஆன்மீகத்தின் உண்மை தெரியும் மதவெறியின் அசிங்கம் தெரியும் இதை பிரித்தறிந்து பார்க்கிற உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு ஆன்மீகத்தில் உண்மையை தேடுகிற அறத்தை தேடுகிற கடவுளின்பால் இருக்கிற நம்பிக்கை தேடுகிற மக்கள் அரசியல் என்று வருகிற பொழுது இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி வாக்குக்காக மோத விடுகிற வெறுப்பை எப்படி உமிழ்கிறார்கள் அவர்களை எப்படி ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று இனங்காடுவர்களாக இருக்கிறார்கள் அதற்குத்தான் இந்த இலக்கியங்கள் முழுக்க எழுதப்பட்ட இலக்கியங்கள் முழுக்க என்ன என்ன மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது நீ போய் கடவுளை வழிபடு கடவுளிடம் வேண்டிக்கொள் கடவுளுக்கு நீ எந்த பிரார்த்தனை செய்ய வேண்டுமோ எல்லாம் செய் ஒருவேளை ஒருவேளை உன் கோரிக்கை கடவுளால் நிறைவேற்றப்படவில்லை என்றால் தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு சொன்ன அறிவு மரபு தமிழ் மரபு கடவுளை தாராளமாக கும்பிடு ஆனால் தெய்வத்தாலும் ஆகாவில்லை என்றாலும் உனது முயற்சி உனது உழைப்பு அதற்கு நீ எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த உழைப்பு உன்னை கைவிடாது என்று சொன்ன சிந்தனை அங்கே துவங்கி நட்ட கல்லா சுட்ட கல்லா எதுவாக இருந்தாலும் என் சிவன் அதில் என் இறையிலில் இருக்கிறான் என் உள்ளத்தில் இருக்கிறான் நான் பேசும் அன்பு மொழியிலே இருக்கிறான் என்று சொன்ன சித்தன் மரபு இந்த மரபு எனவே தான் இந்தியாவில் வைணவத்தில் வேறு யாரும் எங்கேயும் சொர்க்கத்திற்கு யார் போவா என்று விதி செய்த பொழுது அந்த விதியை உடைத்து மிக அடித்தட்டிலே இருக்கிற பெண்களா பட்டியல் சமூகமா பழங்குடி சமூகமா பிற்படுத்த சமூகமா எந்த சமூகத்திலே இருந்தாலும் சொர்க்கத்தின் வாசல் இறைவனால் உனக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கழக குரலை சேர்ந்த ராமானுஜனால் இந்த மண்ணிலே இருந்து உருவாக முடிந்தது ராமானுஜரும் வள்ளலாரும் வைகுண்டதாசரும் அயோத்திதாசரும் என்று இந்த நெடிய மரபு என் மொழிக்கு மட்டுமல்ல நெடிய மரபு என் மொழி உருவாக்கிய பகுத்தறிவு சிந்தனைக்கு என் மொழி உருவாக்கிய மரபு சார் சிந்தனைக்கு மூவாயிரம் ஆண்டு மரபு இருக்கிறது வரலாற்றில் எந்த இடத்திலும் அது அறிந்துவிடவே இல்லை எந்த இடத்திலும் அறிந்து விடவில்லை ஆனால் எந்த கட்டத்திலும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டு இந்த அறிவு மரபு அதிகாரத்தில் இருந்தது என்று சொல்ல முடியாது அதிகாரத்தில் யார் யாரோ இருந்தார்கள் ஏதேதோ செய்தார்கள் அதிகாரம் அல்ல மக்களின் மனநிலையை தீர்மானிப்பது அதிகாரத்தில் உட்கார்ந்திருப்பவர் எந்த நாட்களில் உட்கார்ந்திருந்தாலும் அன்பின் கொடியை உயர்த்தி பிடிக்கிற கலையும் இலக்கியமும் இருக்கும் வரை ஒரு சமூகத்தின் மனசாட்சியை உன்னால் அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது அதனால் தான் இந்த தொடர்ச்சியை இருபதாம் நூற்றாண்டிலே தூக்கி கொண்டு வந்த அடுத்த கட்டத்துக்கு நகற்றுவதில் மிக முக்கியமான பொறுப்பை ஏற்றவர்கள் எங்களது முன்னோடிகளான பாரதியிலே துவங்கி எங்களது மிகப்பெரிய முற்போக்காளர்களுடைய வரிசை மீண்டும் இந்த மொழி இருட்டுக்குள் அல்லது இந்த மொழிக்கு என்ன அடையாளம் என்று வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் உலக இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பக்கிங்காம் பல்கலைக்கழகத்தில் உலகத்தின் மிகப்பெரிய மேலையான ஜார்ஜ் உட்கார்ந்து கிரேக்க இலக்கியங்களுக்கு நிகரானது சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் என்பது இந்தியாவில் நூற்றாண்டுகளாக அதிகாரத்தால் கண்டுகொள்ளப்படாமல் விட்டுவிட முடியாது உலகின் பழமையான இலக்கியம் கிரேக்க இலக்கியம் என்றால் அந்த பழமையான இலக்கியத்திற்கு நிகர் சங்க இலக்கியம் என்று உலக அறிவு மரபிலே கொண்டு போய் வைத்த முதல் குரல் கைலாசபதி சிவத்தம்பி என்ற இடதுசாரி மகத்தான ஆளுமைகளின் குரல் எங்கள் வள்ளுவனிலே துவங்கி இருந்து துவங்கி ஒவ்வொரு நூற்றாண்டும் எந்த தடைகளை உடைக்க வேண்டுமோ அந்த தடைகளை உடைத்து உடைத்து முன்னேறி வந்த குரல் முற்போக்கின் குரல் கைலாசபதியும் சிவத்தம்பியும் உலக அரங்கத்திற்குள் சங்க இலக்கியத்தை தூக்கி வைத்த பொழுது வெறும் உலக அறிவு அரங்கம் மட்டுமல்ல மக்கள் அரங்கத்திற்குள் அதை கொண்டு போய் சேர்த்த மகத்தான பெருமை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ஜீவாவுக்கும் அன்பு தலைவர் சங்கரையாவுக்கும் உண்டு திராவிட இயக்கமா இடதுசாரி இயக்கத்திற்குமான அறிவு சார்ந்த முரண்பாடுகள் அறிவு சார்ந்த விவாதங்கள் நூறு ஆண்டுகள் இந்த மண்ணில் நடந்து கொண்டே இருக்கிறது அறிவு திருவிழாவை நீங்கள் நடத்தினால் அன்றும் இன்றும் என்று அறிவு திருவிழாவை நீங்கள் நடத்தினால் என்றும் அறிவு திருவிழா என்று நாங்கள் நடத்துவோம் இது சகோதர யுத்தம் இந்த யுத்தத்துக்கு நடுவில் மதவரி அரசியல் வந்தால் ஆற்றல் எங்களுக்கு உண்டு நாங்கள் வெறும் கையோடு வருவோம் ஏனென்றால் ஈராயிரம் ஆண்டு எங்களுக்கான ஆயுதங்களை எங்கள் முன்னோர்கள் கலை இலக்கியம் அரசியல் என்று அனைத்திலும் அள்ளி வழங்கியிருக்கிறார்கள் எனவே தான் இன்றைக்கு ஒரு கோவிலின் வரலாற்றை நீங்கள் எழுத வேண்டும் என்றால் ஒரு கோவில் சார்ந்த தீர்ப்பை நீங்கள் எழுத வேண்டும் என்றால் உங்களுக்கு முதல் எதிரியாக யார் வந்து நிற்கிறா இடதுசாரி கோவில் சார்ந்து எழுதப்பட்ட வரலாறுகள் அனைத்தும் மதவருக்கு எதிராக வந்து நிற்கும் இந்தியாவில் ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்கள் ஏல்லியல் துறையை துவக்கினார் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு மாநிலத்தில் தொல்லியல் துறை உருவாக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அன்றைக்கு இருந்து எழுபது ஆண்டுகள் தமிழ்நாட்டின் தொல்லியல் துறையில் பெரும்பான்மையான தொல்பொருள் ஆய்வாளர்கள் எழுதி வைத்த பொக்கிஷம் இருக்குல்ல அதுவெல்லாம் இந்த மதவரியர்களுக்கு எதிராக நம் முன்னோர்கள் கொடுத்து சென்ற மகத்தான கொடை மகத்தான கொடை ஒரு நாவாணமலை துவங்கி ஒரு வேதாச்சலத்திலே இருந்து எத்தனை பேர் எவ்வளவு புத்தகம் இன்றைக்கு ஏற்றப்பட்டது என்பதை பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு தீபம் ஏற்றிய இடத்தில் எழுதியிருக்கிறார்கள் பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு எழுதப்பட்டதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது நீங்கள் எதை மறுப்பீர்கள் எத்தனையை மறுப்பீர்கள் அதிகாரத்தின் துறை கொண்டு ஒரு உண்மையை நீங்கள் மறுக்கலாம் நூற்றுக்கணக்கான உண்மை மக்களின் வாழ்க்கை முழுவதும் தமிழ் சமூகத்தின் வரலாறு முழுவதும் இருக்கிறது அது மட்டுமல்ல இந்தியாவிலேயே எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு கோவில் சார்ந்த ஆய்வு நூல்கள் இத்தனை ஆய்வு நூல்கள் இந்தியாவில் வேற எங்கேயும் வந்திருக்காது தோப்பா மரியாதைக்குரிய தோப்பாவில் துவங்கி இருந்து குடவாயில் பாலசுமத்தில இருந்து தமிழ்நாட்டின் முக்கியமான அனைத்து கோவிலுக்கும் அறிவுத்தளத்தில் கல்வி புலத்தில் வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக அதுதான் ஒரு அறிவு சமூகம் செய்து கொடுக்க வேண்டிய உண்மை ஆயிரம் ஆண்டு ஒரு கட்டணம் நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் அங்கே பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு கல்லுக்கும் அதற்கு பங்குண்டு அப்படித்தான் அறிவு புலத்தில் இலக்கிய புலத்தில் ஒவ்வொன்றாக நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வைத்தார்கள் அதனுடைய தொடர்ச்சிதான் அது தொல்லியல் துறையா இலக்கியத்துறையா கலைத்துறையா எல்லாவற்றிலும் இந்த பகுத்தறிவு மரபு இந்த பண்பட்ட மரபு வெறுப்பை உமிழ்கிற வெறுப்பை அகற்றுகிற வெறுப்பை நிராகரிக்கிற அன்பை கொண்ட ஒரு சமூகத்தை அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை நீ அறத்தின் பக்கம் நின்றால் தான் நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடுகிற வலிமை உனக்கு இருக்கும் அந்த குரலை அந்த வலிமையை அந்த ஆற்றலை நமது அறிவு மரபு நமக்கு கொடுக்கிறது ஏன் நீங்கள் மட்டும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள் இரண்டாயிரம் ஆண்டு சமஸ்கிருத மேலாதிக்கத்துக்கு எதிராக எல்லா மொழிகளும் அடிமறிந்து விட்டது நீங்கள் மட்டும் ஏன் அடிவடைய மாட்டீர்கள் அடிப்படை பண்பாட்டுக்கு எல்லோரும் சமரசம் செய்து கொண்டார்கள் நீங்கள் மட்டும் ஏன் சமரசம் கையில் கொள்ள மறுக்கிறீர்கள் என்றால் நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் உங்கள் பாணையில் சொல்ல எங்கள் குருதியிலே இருக்கிற இந்த டிஎன்ஏவினுடைய மரபணு அப்படி எங்கள் மரபணுவில் அவையிலே துவங்கி அதிகமான வரை ஓடிக்கொண்டிருக்கிறான் பாலின பேதங்களை தகர்க்கிற குரலிலே துவங்கி அதிகாரத்துக்கு எதிராக எளியவன் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற ஒரு புலவன் ஆண்டவனே ஆனாலும் நெற்றிக் கண்ணை திறப்பிலும் குற்றம் குற்றமே என்று வாதாடுகிற மரபை இன்றைக்கும் தன் தோளிலே வைத்திருக்கிற ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது இந்த மொழியினுடைய உட்போக்கு கூரை இந்த மொழியினுடைய பகுத்தறிவு சிந்தனையை இந்த மொழியினுடைய அறிவு சார்ந்த ஆற்றலை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற நூற்று கணக்கான இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது அதில் கலை இலக்கிய தளத்தில் தனக்கென்று தன்னிகர் இல்லாத நடை ஓட்டுக் கொண்டிருக்கிற தாமு ஏகா சாவின் பதினாறாவது மாநில மாநாடு வெள்ளட்டும் என்று சொல்லி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் தோழர்கள் செவ்வணக்கம் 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 தோழர்களே ஒன்றுபடுவோம் போராடுவோம் வெற்றி பெறுவோம் நாம் செவ்வணக்கம் செவ்வணக்கம் தோழர்களே ஒன்றுபடுவோம் போராடுவோம் வெற்றி பெறுவோம்